Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் வாழைக்காய் பொரியல் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய ஒரு இட்லி பாத்திரத்தில் ரெண்டு வாழைக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் வெந்து வரட்டும். அரைவேக்காடாக வெந்தால் போதும். இப்போ வெந்ததுக்கப்புறமா ஒரு கத்தியை வச்சு குத்தி பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆறுனதுமே இதோட தோல் உரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி தோல் உரித்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போது துருவலை வச்சு எல்லாத்தையும் இதே மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுமே கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்ச வாழைக்காயை சேர்த்துக்கலாம்.
அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ வாழைக்காய் வேகத்துக்காக ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி மிளகும் சீரகமும் பொடி பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சமாக தேங்காயை துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அரை லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான வாழைக்காய் பொரியல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.